எங்க வீட்டுல சாப்பாடு செய்யறோமோ இல்லையோ, ஸ்நாக்ஸ்ன்ற ஒண்ணு கண்டிப்பா செஞ்சே ஆகணும். அதுலயும் மழை வர மாதிரி இருந்தா போதும், மூக்க கிச்சன்ல அடகு வச்சுட்டு வாசனை வருதா ஸ்நாக்ஸ் வருதான்னு பாப்பாங்க. நம்ம அதை செய்யறதுக்கு முன்னாடி தெம்பா காலை உணவை முடிச்சிடலாம். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெட் ரைஸ் கஞ்சி தான். ஹஸ்பண்டோட வெயிட் லாஸ்க்காக செய்வேன், எனக்கும் சேர்த்து செஞ்சுட்டேன். முடிச்சுட்டு இந்த ஃப்ரெஷ்ஷான பூவை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வாழைப்பூ க்ளீன் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கும்னு நிறைய பேர் வாங்காம இருப்பாங்க. ஆனா கூட உக்காந்து பேசுறதுக்கு ஒரு ஆள் இருந்தா பேசிக்கிட்டே சீக்கிரமா க்ளீன் பண்ணிடலாம். அது மட்டும் இல்ல, இது ரொம்ப ஹெல்த்தி. கிடைக்கிறப்பெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. நான் வாழைப்பூ உரிக்கிறது இதோட குருத்து சாப்பிட்றதுக்காக தான். இது போல லாஸ்டா இருக்கிறத பச்சையாவே சாப்பிடலாம். தென்னங்குருத்து போல துவரா இருக்கும். க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் பூவை எடுத்து உள்ள வச்சுட்டேன். வடை செய்யலான்னு தான் கொஞ்சம் பூவை எடுத்து கட் பண்ணி வச்சேன். வாழைப்பூ பக்கோடா செஞ்சு தரேன்னு அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சரி, எனக்கும் வேலை ஈஸி ஆயிடுச்சுன்னு கொடுத்துட்டேன். பூவை ரெண்டா கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூட வெங்காயம் நீள நீளமா கட் பண்ணி போட்டுக்கோங்க. லைட்டா உப்பு போட்டு பிசைஞ்சிங்கன்னா அதுலயே தண்ணி விட்டுரும். இப்போ பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டு கடல மாவு நான் ரெண்டு கப் அளவு போட்டிருக்கேன். ரெண்டு கப் கடல மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு. இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெறும் மிளகாய் தூள் போட்டு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி பத்தலைன்னா லைட்டாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கெட்டியான பதத்தில் இருக்கணும். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்க நான் முதல்ல ஒரு பூவை போட்டு பார்க்குறேன். அது அடியில் தங்காமல் மேலே வந்துருச்சுன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ கையிலே உதிரி உதிரியா போட்டுக்கலாம். நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர்ல வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. லைட்டா உடையாம திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல்ல மாத்திட்டா கிறிஸ்பியான ஹெல்த்தியான ஒரு வாழைப்பூ பக்கோடா ரெடி. பார்க்க மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருந்தது. அப்படியே எடுத்துட்டு வெளியே வந்து பார்த்தா மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது கிளைமேட். இப்போ பாப்பாவை தான் நான் மிஸ் பண்ணுறேன். அவள் வந்ததும் செஞ்சு கொடுக்கணும். கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இது போல் மழை வரும்போது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அதுவும் சுட சுட. அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. நம்ம உக்காந்து சாப்பிட வேண்டியது தான். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.